உறவுகள் அனைவருக்கும் இனிமையான ஒரு மதிய வணக்கமா. நான் உங்கள் கோவை மீரா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உசிலம்பட்டி பக்கத்தில் கீரிப்பட்டி அங்கே தான் வந்திருக்கிறோம். நம்ம ராஜேஷ் அண்ணா அவங்க வீட்டு விசேஷத்துக்காக வந்திருந்தோம். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னோட உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்துட்டு அம்மா ஒரு வீடியோ எடுக்கணுமான்னு சொன்னாங்க. தொடர்ந்து அவங்க எல்லாருமே அவங்களுக்குள்ள ஆயிரம் மனக்கவலைகள் ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளோட வீடியோவை பார்த்தோன்னே அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. கூப்பிட்டு சொன்னாங்க. ரெண்டாவது ஜெயமாவும் பார்த்தீங்கன்னா இதே ஊர் தான். மாமா முன்னாடி வந்த பக்கம் ஜெயமாவும் இதே ஊர் இல்லைங்களா, அதனால அவங்களோட சொந்த பந்தங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. வந்த உடனே மண்டபத்துக்கு இப்படியே தாண்டி எங்க போனாலும் பேசிட்டு தான் இருப்பாளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பாருங்க ஜெயமா வந்துட்டாங்க. வந்த உடனே பாத்தீங்கன்னா நிறைய உறவுகள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உங்க பேர் என்ன தங்கம்? வேகமா பேசணும்.
மௌனிகா.
மௌனிகா. உங்க பேரு?
ஜெயபாரதி.
ஜெயபாரதி. இன்னொரு ஜெயா அங்கேயும். உங்க பேருமா?
மகாலட்சுமி.
உங்க பேரு?
பாண்டீஸ்வரி.
உங்க பேர் தங்கம்? உங்க பேருமா?
தமிழ்செல்வி.
உங்க பேருமா?
பிரியங்கா.
அம்மா உங்க பேரு? உங்க பேருமா?
வேற பிறகு சொல்லுங்க.
ஆ, நாகரிகமாலா.
நாகரிகமாலா.
ஆ, உங்க பேர் சாமி?
என் பேர் பேச்சியம்மா.
பேச்சியம்மாள். உங்க பேர் தங்கம்? செல்வி. உங்க பேருமா?
என் பேர் புஷ்பம்மா.
புஷ்பம். பின்னாடி வந்து ராணிமா. ஆ, உங்க பேருமா? பாண்டி. ராணிமா பாண்டியம்மா. உங்க பேர் தங்கம்?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. உங்க பேர்?
ரகுனா.
ரகுனா. உங்க பேர் தங்கம்?
ஆனந்த
ஆனந்த ஜோதி. அம்மா உங்க பேரு? ஆ, ரெண்டாவது ராணி. ரெண்டாவது. உங்க பேருமா? பாண்டியம்மா. ரெண்டாவது பாண்டியம்மா. அம்மா உங்க பேரு? மாயக்கா. ஆத்தி எங்க வீட்டுல ஒரு மாயக்கா, இங்க ஒரு மாயக்கா.
சொல்றீ உன் பேரு.
சசிகலா. உங்க பேருமா?
பாண்டி. பாண்டி.
ஆ, இன்னொரு பாண்டி. உங்க பேர் தங்கம்?
என் பேர் வனதேவி.
வனிதா. வனிதா, வனதேவி. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்மளோட தீவிர ரசிகர்னு சொல்லக்கூடாது, நம்மளோட உறவுகள் எல்லாருமே. என்னம்மா? ஆ.